வணக்கம் நண்பர்களே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. திருமந்திரம், திருக்குறள் மெயினாக இதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கடந்த ஒரு என்னை பொறுத்த மட்டும் இந்த சேனலில் ரெண்டு ரெண்டரை வருஷமாக இரண்டு ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ திருமந்திரம் அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ வேதம் வேதம் அப்படின்னா முதல்வனின் வாக்கு, சப்தங்களாக இருக்குது. அந்த சப்தம் நம்ம காதுக்கு கேட்கறது கிடையாது. ஏன்னா நம்ம மாயையினால் பிறந்திருக்கிறோம். உருவம், அருவம், அருவுருவம், மூன்று உயிரின் தன்மைகள், மூன்று நிலைகள். இப்போ உருவத்தை மட்டுமே பார்த்து அதுக்கு தான் அதான் நான் அப்படின்னு சொல்லிட்டு இது வளர்ந்துக்கிட்டு இருக்கு மாயையில். அருவம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அருவுருவம் அப்படின்னு ஒன்று இருக்குது இந்த உயிருக்கு. அந்த மூணும் தெரிஞ்சாதான் நம்ம இறைவனுடைய சேர முடியும். இதை எப்படி வந்து போய் நம்ம உருவ அருவத்தை பார்க்கறது, அருவுருவத்தை பார்க்கறது அப்படின்னு திருமந்திரம் ஒளி தேகம் அடைதல் இதை பற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில் பார்க்கும்போது இன்னைக்கு வந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, விஞ்ஞான பைரவ தந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூற்றி பன்னிரெண்டு பாடல்கள் இருக்குது. அது வந்து எல்லாரும் பொதுவாக வந்து இது தியானத்தின் நுட்பங்கள் நூற்றி பன்னிரெண்டு டெக்னிக் அப்படிம்பாங்க. அது சில அவர்கள் அவரவருடைய புரிதல். இது விஞ்ஞான பைரவ தந்திரம் வந்து வடமொழியில் இருக்கு. அது வந்து காஷ்மீரில் உள்ள சைவர்கள் பின்பற்றக்கூடிய தந்திர நூல். நமக்கு வந்து தந்திரம் அப்படின்னாலே நம்ம வந்து திருமந்திரம் இருக்குது, ஒன்பது தந்திரம். அதே தான் வந்து அந்த விஞ்ஞான பைரவ தந்திரத்திலையும் இருக்கக்கூடியது. அதை படிக்கணும் அப்படின்னா அதை புரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் டெஸ்கிரிப்ஷனில் போடுறேன் பாருங்கள். அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டு நூற்றி பன்னிரெண்டு பாடல்கள் இருக்கும். ஒரு முப்பது பேஜஸ் இருக்குது, நூற்றி பன்னிரெண்டு பாடல். இந்த மாதிரி நான் வந்து அதை வந்து நேத்தான் பிரிண்ட் அவுட் எடுத்து ஒரு இதாக வச்சுக்கிட்டேன். திருமந்திரத்தில் வந்து நிறைய வந்து புரியாத பாடல்கள் இருக்கும். திருமந்திரம் மேலும் படிப்பதற்கு தூண்டக்கூடியதான் தான் என்னுடைய இந்த காணொலி எல்லாமே இருக்கும், இந்த வீடியோ. ஸோ இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு திருமந்திரத்தில் மூன்றாம் தந்திரம், நான்காம் தந்திரம், ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது. இப்போ இதில் இருக்க ஒம்பது தந்திரத்திலே இருக்கிற சாராம்சம் தான் அந்த நூற்றி பன்னெண்டு பாடல்களில் இருக்குது. இது வந்து உமையவள் உமையவன்கிட்ட சந்தேகத்தை தெரிஞ்சுக்கிறது, தியானத்தின் நுட்பம், இறைவனை சென்றடைவது, இறைவன்னா யாரு, இந்த மாதிரி பொதுவான கேள்விகளுக்கு உமையவளுக்கு பதில் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. இது நமக்கு நாமே வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன், திருமந்திரம் என்பது நம்ம கூடிய பேசக்கூடிய வேத நூல். யாருடைய வேதம்? நீலாங்கமேனியல் அம்பிகையின் வேதம், அந்த உமையவள். அந்த அம்பிகையின் வேதம் தான் திருமந்திரம். ஸோ இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைச்சது. இது காலத்தால் அறியப்படாத நூல் தான் இதுவும். விஞ்ஞான பைரவ தந்திரமும் காலத்தால் அறியப்படாத நூல் தான். கடந்த காணொலியில் வந்து தியானங்கள் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியாச்சு. மூன்று வேளை தியானம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு மனிதனுக்கு. காலையில் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஒரு ஹாஃப் அன் அவர் சூரிய உதயத்துக்கு முன்பு. அப்புறம் வந்து சூரியன் நேராக வந்து ஒரு சுழி சுழிச்சி இருக்கும், அது தோராயமாக பன்னிரெண்டு மணி. அதுக்கு அப்புறம் ஒரு ஹாஃப் அன் அவர். அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து ஒரு ஆறு ஆறே காலில் இருந்து எத்தனை வேணாலும் அது ஒரு பாட்டு. அதுக்கப்புறம் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து இறைவனை நினச்சிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் நின்றுட்டு இருக்கும்போதும் சரி, படுத்துட்டு இருக்கும்போதும் சரி, அது வந்து பண்ணக்கூடிய தியான முறைகள் சாதாரணமாக நினைக்கிறது தான் அது. ஸோ அதுவும் இருக்குது. அதுக்கு அந்த நம்ம படுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா சவாசனம், இந்த மாதிரி இது மூன்று வேளை தியானம் அது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த நம்ம வந்து சந்திரனுடைய சூரியனுடைய கதிர்கள் சு அந்த வர்ற திசைகள் தான் இது. திசைகள் அது வந்து ஸ்ட்ரெயிட்டாக வர்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அந்த ஆங்கிள் அதுக்கு தகுந்த மாதிரி தான். ஏன்னா இது வந்து ஆறு அந்தங்களை அண்டங்களாக பதித்த இந்த பொய்யான மின்னுடல். ஸோ அந்த மின்காந்த அலைகள் வந்து இந்த மூணு வேளையும் வந்து நம்ம வந்து டைரெக்டாக வந்து நம்ம உணரலாம். இந்த மாதிரி டயத்தில் பண்ணும்போது அது டெய்லி இடைவிடாது பண்ணணும். இது எப்படியும் குறைஞ்சது ஒரு பத்து பதினஞ்சு வருடமாவது ஆகும் தியானத்தில் போக போக போக. அதுக்கு உள்ள அதை சுழுமுனை நாடி திறந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த விஞ்ஞான பைரவ தந்திரம். அது நம்ம வந்து திருமந்திரத்தில் ஏற்கனவே நிறைய பாடல்கள் பார்த்துட்டோம். அதே அந்த அது கூட ஒப்புடைய பாடல்கள் என்ன அப்படின்ட்டு இருக்கு பார்க்கலாம். இந்த கேள்வியா கேட்கறது என்ன அப்படின்னா, ஒரு பத்து பதிமூணு கேள்வி, பத்து இருபது கேள்வின்னு வச்சுக்கோங்களேன். ஆதார சக்கரங்கள் ஆறில் அது தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. தடுக்கும் அரை நிலவு காட்டிட முடியுமா? தடுக்கும் அந்த பிறைச்சதம் எட்டும். தடுக்கும் அரை நிலவு, நிலால வந்து பாதி வந்து வெளிச்சம் இருக்கும் பிறையில, மிச்சம் வந்து இருட்டா இருக்கும். ஸோ அந்த இருள் அதான் பைரவம். பைரவம் அப்படின்னாலே கருமை, அதாவது பிளாக் மேட்டர். இது தெரியுமா? இந்த கால், இந்த வாயுமண்டலம் வந்து சக்தியின் வேறான வடிவமா? ஒருமையும் பன்மையும் ஒன்றாக கூடுமா? இந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்தின் உருவம் உமது உருவமா? ஆதாரம் ஓங்காரம், உண்மை உருவை உணர்த்திட வழி என்ன? இந்த மாதிரி நிறையா வந்து சந்தேகங்கள் உமைகளுக்கு வரப்ப அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு வந்து எடுத்தோடனே ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய வந்து பைரவரை பற்றி நிறையா வந்து இருக்குது. அதில் வந்து தாய் குழந்தைக்கு சோறூட்ட சொல்லும் கதை அது புரிஞ்சுக்கோங்க. குழந்தை வந்து சாப்பிடலைன்னா நிறைய கதை சொல்லி சாப்பாடு சாப்பிட வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தாயும் குழந்தைக்கு சோறுட்ட சொல்லும், இது நாலாவது பக்கத்தில் வர்ற பாட்டு, குழந்தைக்கு சோறுட்ட சொல்லும் கதை போலும் பைரவ உருவத்தின் வர்ணனைகள் சடங்குகள் பலவும் முதிர்வற்ற மாந்தர்தமை. அதாவது ஒரு ஆன்மீகத்தன்மை இல்லாம ஆன்மீகத்தன்மையில போயிட்டு அதுக்கப்புறம் வந்து நிற்கிற, மேலும் போக முடியாம இருக்கக்கூடிய ஒரு மாந்தர்களுக்கு சக்திய தரிசனத்திற்கு ஈர்க்கும் இனிப்புகள் போல அப்படிங்கிறார். அதாவது சிவநடனம் காண்பதற்கு அவனை ஈர்த்து கொண்டு போகக்கூடிய, அந்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு இனிப்பு வகை தான் இந்த பைரவத்தின் வர்ணனைகள் அப்படிங்கிறார். தமிழ்ல இருக்கிற இந்த பாடல் ரொம்ப சூப்பரா இருக்கும். கேளுங்க, இன்னைக்கு ஒரு சில பாடல்கள் பார்க்கலாம். விஞ்ஞான பைரவ தந்திரம் அப்படின்னா இந்த இதுதான். ஸோ இதுல வந்து இந்த பஞ்சபூதங்கள் அடுக்கடுக்கா இருக்கிறது. இதுல ஆரம்பிக்கிறதே வந்து அஞ்சாவது பாட அஞ்சாவது பக்கத்துலயே வந்து ஒரு பாடல்ல வலியுள்ளோன் அல்லாது வலியும் வேறாமோ அப்படின்றாரு. ஒரு கரு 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 இல்லாம கருவை பத்தி கரு, அந்த கருவுக்குள்ள கரு இல்லை அப்படின்னா அந்த கருவை பத்தி சொல்றது எப்படி? அதான் வலி. வலின்னா இங்க வந்து கரு. அதான் வந்து அவர் வந்து திருஞான சம்பந்தர் அந்த அப்பர் ஃபர்ஸ்ட் பாடலே அவ்வளவுதான். இந்த அது வந்து நம்ம தவறாக வந்து புரிதல்ல வந்து வயிற்று வலி பதிகம் அப்படின்னு இருப்போம். அது கிடையாது. அந்த பாடல் வரிகள்லாம் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியாச்சு பாருங்க. அதான் வலியுள்ளோன் அல்லாது வலியும் வேறாமோ. அதுக்கு அடுத்தது வழியில தாரணியை தாங்கும் தர்மமாம் பரதேவி.
தர்மத்தை தன் உடலாய் கொண்டது பைரவம். இது பேசிக் நாலேஜுங்க. இது திருமந்திரத்துல நான்கு வகை சைவம் அப்படின்ட்டு சொல்லிட்டு அஞ்சாவது தந்திரத்துல சொல்லியிருப்பார். இந்த சைவம்னா என்ன அப்படின்றது தான் வந்து ஊரும் உலகமும் ஒக்க, ஃபர்ஸ்ட் பாடல் அஞ்சாம் தந்திரத்துல, ஊரும் உலகமும் ஒக்க படைக்கின்ற பேரறிவாளன் பெருமை குறித்திடில் மேருவும் மூ உலகு ஆழி இளங்களும். புரிஞ்சுக்கோங்க, மேரு அப்படின்னா சுழுமுனை, மூ உலகு சந்திரன் சூரியன் பூமி, இப்படி வச்சுக்கோங்க. மேருவும் மூ உலகு ஆழி இளங்களும் தாரணி நால்வகை சைவம் அப்படின்ட்டு தான் ஆரம்பிக்கிறார். அதே தான் இங்கே ஆரம்பிக்கிறாங்க பாருங்க. வழியுள்ளோ நல்லாது வழியும் வேறாமோ தாரணியை தாங்கும் தர்மமாம் பரதேவி. இந்த நான்கு சைவத்துக்கும் வந்து அடிப்படையே வந்து சக்தி தான். இங்கே எல்லாமே சக்தியாக தான் இருக்குது. அதான் வந்து நம்ம வந்துட்டு ஆணாய் பெண்ணாய் ஆணின் உருவாய் என்னை படைத்த பெருந்தகையே அப்படின்ட்டு ராமலிங்க அடிகளார். அதுக்கு வீடியோலாம் போட்டிருக்கிறேன். நம்ம வந்து இயற்கை வந்து பார்க்கறதுக்கு தான் இந்த உருவம் ஆண், பட் எல்லாமே உள்ளே இருக்கிறதெல்லாம் பெண் தன்மை, பெண்ணு தான் இருக்குது. அதுக்கும் நான் வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள் அப்படியே இதில் இருக்குங்க. இதை நம்ம வந்து எளிதாக புரிந்து கொள்ளலாம். அதாவது தாரணியை தாங்கும் தர்மமாம் பரதேவி, தர்மத்தை தன் உடலாய் கொண்டது பைரவம். சக்தி அதுதான் பைரவம், அந்த உடலாக கொண்டது. இந்த மாதிரி தீயும் சுடும் தன்மையுமாய் பரதேவி பைரவமும் ஆயின் இரண்டென்பார் ஆரம்ப நிலைதனிலே. ஸோ சக்தி சிவம் ரெண்டு என்பார்கள் அப்படின்ட்டு. அது ரெண்டுமே இல்லை, மெய்யறிவு பாதை நுழைவாயில் அதுவே ஆகும். இந்த சுழுமுனை நாடிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த இது ஆக்சுவலாக அந்த இது வந்து ரெண்டு பிராணன் அபானன். இந்த பிராணன் அபானன் சாதாரண மூச்சில் வந்து காற்று நம்ம உள்ளே போகிறது. பிராணன் அப்படிங்கிறது வந்து சூரிய அதுல இருந்து வரக்கூடிய எனர்ஜி. அபானன் என்பது சந்திரன் அதனுடைய வந்து எனர்ஜி. அதைத்தான் வந்து ஆண் தன்மை பெண் தன்மை, இடகலை பிங்கலை, வலது இடது, தெற்கு வடக்கு, இந்த மாதிரி நம்ம எல்லாமே வந்து இதை சொல்றது இந்த பிராணன் அபானன். ஆனா எட்டு, ஊனா ரெண்டு, அகரம் உகரம். அந்த ஆண் பெண்ணோட சேர்ந்து அதுதான் லிங்கம். இதுதான் பேசிக் தத்துவம், புரிஞ்சுக்கோங்க. இங்கே உயிர்கள் உண்டாகிறதே இதுதான். இந்த சந்திர எனர்ஜியும் சூரிய எனர்ஜியும் சேர்ந்துச்சுன்னா அங்கே ஒரு உயிர் தோன்றும். அதுதான் வந்து எல்லாத்துக்கும் அந்த மாதிரி நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இந்த திருமந்திரத்தில் வந்து ஊனினை நீக்கி உணரவல்லார்கன்றி தேனமர் பூங்கழல் சேர ஒண்ணாதே அப்படின்ட்டு ஒரு பாடல் இருக்கு.
அந்த பாடல்களுக்கு இதில் வந்து இந்த ஏழாவது பக்கத்தில் வந்து சக்கரங்கள் பன்னிரெண்டை அக்கரங்களோடேதான் தக்க முறை தாண்டிடவே ஆத்ம சாதகனும் பருவுடலின் எல்லைகளை படிப்படியாய் தான் இழப்பான். கருப்பொருளாம் குண்டலியும் சிவத்தோடு கலந்திடுவாள். ஊனினை நீக்கி உணரவல்லார். இந்த பருவுடலின் எல்லைகளை படிப்படியாய் தான் இழப்பான் சாதகர். இந்த மெய்த்தவம், அதான் நான் வந்து இந்த மெய்த்தவம் வந்து ரொம்ப ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட். மெய்த்தவம் அப்படிங்கிறது நம்ம வந்து அதுக்குள்ளே போனாதான் சுழுமுனை நாடி திறந்தா என்னென்னாலும் நடக்குமோ அப்படின்றது மாதிரி இருந்து, சுழுமுனை நாடி திறந்துட்டே அப்படின்னா உனக்கு வந்து பயம் வேண்டாம். இந்த பைரவ தந்திரத்தில் வந்து ரொம்ப விளக்கமாக இருக்குது. ஸோ நம்ம இதை தினமும் படிக்கணும். படித்து நம்ம வந்து உணரணும். உணர்ந்து இதுக்கப்புறம் சரி இந்த மாதிரியெல்லாம் வரும் அப்படின்ட்டு புருவ மத்தியை குண்டலி தொட்டிட பருவுடல் எல்லைகள் இழக்கும் சாதகர் சிந்தையில் ஊறிடும் எண்ணங்கள் அற்றே. எண்ணங்களே சுத்தமாக நின்றும். விந்தை உலகில் வியாதிருப்பாரே, வியாதித்து இருப்பாரே. மயில் இறகுதனின் வண்ணங்கள் போலே மனதின் வாயிலாம் ஐம்பொறிகளுமே தமைத்தாம் இழந்து தம்மோடு ஒடுங்கிட இதயத்தாமரை இனிதே புகுவாய். இதயத்தாமரை இனிதே புகுவாய் அப்படின்னா இதயத்தாமரைன்னு நம்ம இந்த ஹார்ட் இது கிடையவே கிடையாது. ஏற்கனவே அதுக்கெல்லாம் வீடு போட்டோம். சுழுமுனை நாடி அதுதான் இதய கமலம், புரிஞ்சுக்கோங்க. அதுதான் வந்து கைத்தலம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே அப்படின்ட்டு இதுதான் இந்த பாடல். திருமந்திரத்தில் இல்லை கடவுள் வாழ்த்துல நிறைய பேர் இந்த மாதிரி அந்த பாடல்கள் இருக்கு. ஸோ இது வந்து கைத்தலம். இதுதான் வந்து இதுதான் வந்து ஆக்சுவலாக வந்து இதய தாமரை. அங்கதான் வந்து எல்லாமே மலரக்கூடியது. ஸோ சுழி, அதாவது விழிகளை மூடி விழிப்புடன் நீயும், விழிகளை மூடி விழிப்புடன் நீயும் விரிமயிர் கபால உச்சியை எண்ணி. விரிமயிர் கபால உச்சி அப்படின்னா இங்கே வந்து நம்ம வந்து இந்த சுழி இருக்குங்க. அந்த இந்த எல்லாருக்கும் இங்கே வந்து ஒத்த சுழி ரெட்டை சுழி அப்படிம்பாங்க. இந்த எல்லா ஜாயிண்ட் இந்த முடி இந்த கபாலம் எல்லாம் போய் சேர்ந்துறது ஒரு ஸ்பியர், அந்த உருண்டை இருக்குது அப்படின்னா அதை வந்து எல்லாம் சேர்க்கிற இடம் ஒன்று இருக்கும். அந்த இதுதான் இது சுழி. அந்த இது அதான் வந்து விழிகளை மூடி விழிப்புடன் நீயும் விரிமயிர் கபால உச்சியை எண்ணி எண்ணம் குவித்து இலக்கை நாடிட திண்ணமாய் அதுவும் எதிர்படலாகும். இந்த சுழி இதை சொல்றாரு. இது வந்து எக்காலத்தில் இந்த உடல் வந்து ஆனதென்று அக்காலம் உண்ண அவனின் அருள் பெறலாமா அப்படின்ட்டு காலச்சக்கரத்துக்குள்ள போறதை பத்தி அதுக்கு முந்தின பாடல் தான் இது. எதிர்படு சுவரில் விரியும் வானில் மதிக்கத்தக்கதோர் மகிழ் முகம் தன்னில் சிந்தனை விடுத்து கவனம் பதிக்க உந்தனை நீ உணர்வரம் பெறலாமே. உந்தனை நீ உணர்வாய், அதுக்கப்புறம் வரம் பெறலாமே. ஆஹ் எக்காலத்தில் இந்த உடல் நமக்கு ஆனதென்று அப்படின்னு திருமந்திர பாடல். அதான் இது. எதிர்படு சுவரில் விரியும் வானில் மதிக்கத்தக்க. ஏன்னா திருமந்திரம் வந்து கொஞ்சம் டஃப்பான வேர்டிங்ஸ் இருக்கு, இதில் வந்து ரொம்ப எளிமையான வேர்டிங்ஸ் இருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம் என்ன பொறுத்த மட்டும். திருமந்திரத்தில் நிறைய பாடல்களுக்கு இதில் வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிடலாம். ஓகே, இந்த உச்சி திலகம் உணர்வுடையவர்கள்னு சொல்லிட்டு இந்த இவர் அபிராமி பட்டர் பாடல் அவரும் ஆரம்பிப்பார். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து வேங்கடநாதை வேதாந்த கூத்தனை வேங்கடத்துள்ளே விளையாடும் நந்தியை வேங்கட என்றே விரகறியாதவர் அப்படின்ட்டு இந்த இதுலேயும் பாடல் இருக்குது. ஸோ அந்த பாடலுக்கு வந்து மீனிங் எக்ஸாக்டாக வந்து இதில் வந்து பாருங்கள். கபால உச்சியில் புருவ மத்தியில் காணாத ஒளிர் சுடர் திலகம் போலே தியானம் செய்திட நடுக்குறும் மனமும் திளைத்தலும் ஒடுங்கலும் மறைதலுமாமே. இது வந்து இந்த உச்சித்திலகம் உணர்வுடையவர்களுக்கே புரியக்கூடிய அபிராமி அந்தாதி. அந்த நூற்றி ப நூற்றி ரெண்டு பாடல் இருக்குது, அது விரிவாக போய்கிட்டே இருக்கும். ஸோ அந்த போயிட்டா அந்த அந்த நூற்றி ரெண்டு பாடல்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸி, புரியாது இல்லைன்னா அந்த இதுதான் மீனிங், இந்த இதுதான். ஸோ இது வந்து ஓம் எனும் ஓங்காரத்துள்ளே ஒரு மொழி, நம்ம வந்து திருமந்திர பாடல். அதுக்குள்ளே வந்து ஓம் எனும் ஓங்காரத்துள்ளே உரு அரு அப்படின்னு பார்த்துருக்கோம். மூணு வடிவங்கள் இந்த ஓங்காரத்துக்குள்ளே தான் இருக்குது. ஒரு உருவமும் அருவமும் அருவுருவமும் இருக்கக்கூடியது. அந்த பாடலில் கொடுத்துல ஓங்காரத்தின் அந்த எட்டாவது பக்கத்தில் ஓங்காரத்தின் ஒவ்வொரு ஒளியிலும் ஆங்கே அமைதியை காணும் சாதகர். சாதகர் அப்படின்னா வந்து இந்த மாதிரி மெய்த்தவம் செய்கிறவர். பா பாங்காய் அமைதியை தியானம் செய்திட ஓங்கிடும் பேர் அமைதியில் உறைவார். சமாதி நிலை அடைகிறது தான் இந்த இதை அழகா சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பாடல்களை, எல்லா பாடலும் நான் ஒரு ரெண்டு தடவை படிச்சிருக்கிறேன். இந்த இது நான் நேற்று தான் பிரிண்ட் அவுட் நான் ஏற்கனவே என்னோட குரூப்பில் போட்டிருக்கிறேன். அந்த துவா துவா தசம் துவா தசாந்தம் அப்படின்னாலே வந்து பன்னெண்டு அங்குலம் நிறைந்த நம்ம வந்து இந்த இது தலைக்கு மேலே வந்து சொல்லுவாங்க எல்லாரும் ஒரு சக்கரம் இருக்குன்றது. தலைக்கு மேலே கிடையாது அது ஆக்சுவலாக. நான் ஏற்கனவே நிறைய சொல்லி இது நம்ம வந்து இங்கே வந்து சுழுமுனை நாடியிலேருந்து தண்டோட தொழியாக போயிட்டு நம்ம கீழே இங்கே போகிறது தான் இது வரைக்கும் தான் இந்த இது எல்லாமே. ஏற்கனவே ஐம்பத்தோரு அக்ஷரத்துக்கு அந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கேன். அதை உறுதிப்படுத்துகிற பாடல் இந்த இருக்கு பாருங்க. தண்டுவடத்தின் கீழ் முனையதிலும் தண்டுவடத்தின் கீழ் முனையதிலும் மண்டை உச்சியின் மயிர்பெரு மயிர்பிரி முனையிலும் புரியுங்க, வெளியை தியானிக்க வெளியாகும் மனமும் வெற்றொடலும் பரசக்தியால் நிரம்பும். எவ்வளவு ரொம்ப தெளிவாக வந்து சொல்ல, நான் இந்த வீடியோலாம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருக்கேன். இந்த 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 மாதிரி இது வந்து தவறான இது வேண்டாம், பிராணாயாமம் அப்படின்னா என்ன அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பிராணாயாமம் அப்படின்னா அந்த மூச்சு வந்து வலது மூ பக்கம் மூச்சு இழுத்து இடது பக்கம் விடுறது, இடது பக்கம் இழுத்து வலது பக்கம் விடுறது, அது கிடையாது ஆக்சுவலாக. அது எக்ஸசைஸ், அது அது ரொம்ப ஒரு சிறிய ஒரு இதுதான். பட் பிராணாயாமம் அப்படின்னா பிராணன் அபானன் உள்ளே போனால் அந்த இது நடக்கக்கூடியது. இது எல்லாமே பிராணாயாமம் தான். ஒவ்வொரு செயலும் பிராணாயாமம் தான் உள்ளே போயிட்டா. அதுதான் இந்த இது.
மூலாதாரமும் மண்டை உச்சியும் ஏழு ஆதாரத்து இடையே இதய சக்கரமும் வெளியாய் தியானித்து நிலை பெற்றிடவே துளியும் அசைவிலா தட துளியும் அசைவிலாது அடங்கிடும் மனமே. இந்த அது மனசு அடங்குறது, தன்னால் அடங்குறது இது. அதான் ஐந்தும் அடக்கு அடக்கு என்பர் அறிவிலாதார், ஐந்தும் அடக்கும் அறிவை அறிந்தவன் ஐந்தும் தானாக அடங்கிடும் அப்படின்ட்டு திருமந்திர பாடல். அந்த இதுதான் இந்த இது. ரொம்ப அற்புதமான நூலுங்க. சாதாரணமாக நினச்சிட்டு எல்லாரும் விட்டுறாதீங்க. நூற்றி பன்னெண்டு தான் இருக்குது. இது மெய்த்தவன் செய்வர்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரியது. இது இது வந்து துவா துவா தசாந்தம் ஒன்பது இது, அதாவது இந்த பன்னெண்டு இஞ்சி அந்த இதுதான் வர்றது தான். அந்த திருமந்திரத்தில் வரக்கூடிய பாடல்கள் அது வந்து நாபிக்கு கீழே பன்னிரெண்டு அங்குலம் தாபிக்கும் மந்திரம் யாரும் அறிகிலர். இந்த தாபிக்கும் மந்திரம் யாரும் அறிந்த பின்னே தந்தைக்கு முன்னே மகன் பிறந்தானே அப்படின்ட்டு ஒரு பாடல் இருக்கு. ஐநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது பாடல். அந்த இதுதான் இந்த இது மயிர்பிரி உச்சி இதுதான். இங்கேருந்து கீழே வந்து போறது. அதை வந்து மின்னணைய பொய்யுடல். இப்போ இந்த துரியம் இறந்திட சொல்ல ஒண்ணாதே அப்படின்ட்டு ஒரு சில வரிகளோட ஒரு பாடல் திருமந்திரத்தில் இருக்கு. அந்த பாடல்களுக்கு வந்து இதுல வந்து விளக்கம் பாருங்க. இரட்டைகள் இரண்டு இறகை இறக்கைகளாகி, இரட்டைகள் இரண்டு புரியுங்க, ரெண்டு பிராணன் அபான் அதுவே ரெண்டா இருக்கு. இயங்கிடும் இதயம் இயக்கம் நிறுத்தி, இது வந்து அந்த இயக்கத்தை அப்படியே நிப்பாட்டுறது. நூறும் அறுபதும் ஆறும் வலம் வர, நூறும் அறுபதும் ஆறும் இடம் வர, நூறும் அறுபதும் மாறும் எதிர்பட, நூறும் அறுபதும் மாறும் மனை புகுவரை அப்படின்ட்டு பாடல் இருக்கு. மூணாம் தந்திரத்துல முதல்ல ஒரு கொஞ்சம் பாடல்கள்ல இந்த இரட்டைகள் நடுவே இதந்தரும் மையம் இனிதே நின்றிட பைரவம் விளங்கும். அதான் வந்து சுரியம் துரியம் இறந்திட சொல்ல ஒண்ணாதே அப்படின்ற பாடலுக்கு இந்த இது இனிதே நின்றிட பைரவம் விளங்கும். அசைவது நிறுத்தி ஒன்றன் மீதே அசையா பாவனை தன்னில் தங்கிட அத்தகு பாவனை மத்தியில் மலர்ந்திடும் வித்தன விளங்கும் பைரவம் தானே. பிராணன் அபானன் உள்ளோ புறமோ பிணைந்திடும் போதில் பிறழாது இருந்து சமத்தன்மையினை உணர்ந்திடும் யோகி அமரத்துவத்தின் அடிதொடுவாரே. அழியாத உடல், அமரத்துவம், அழியாமை. ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ரெண்டாவது பாடல்ல வந்து இந்த திருமந்திரத்துல வந்து இந்த எக்ஸாக்டா இதே இது ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ரெண்டு. நிறைய போடலாங்க. இந்த வீடியோ ஒரு மணி நேரம் கூட இழுத்துட்டு போடலாம், ரெண்டு மணி நேரம். பட் அவ்வளோ தேவையில்லை. ஏன்னா இது மெய்த்தவன் செய்யவங்களுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு இதாக இருக்கும். நான் என்னுடைய இதை பொறுத்த மட்டும் இந்த சேனலில் இருக்கிற திருமந்திரம், இந்த திருமந்திரத்துக்கு இது ரொம்ப முக்கியமான இதாக இருக்கிறதுனால அந்த பாடலை சொல்லிடுறேன் ஒரு தடவை.
ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டாவது பாடலில் அமரத்துவம் கடந்து அண்டம் கடந்து தமரத்தின்ற தனிமையன் ஈசன் பவளத்து முத்தும் பனிமொழி மாதர் துவளற்ற சோதி தொடர்ந்து நின்றானே. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த இது. ஸோ இது வந்து பன்னெண்டாவது, அதுக்குள்ளே பன்னெண்டாவது பேஜ் கவர் பண்ணிட்டோம் பாருங்கள். அது ஆக்சுவலாக வந்து இந்த இது இது சவாசனத்தை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சவாசனம் ஏன் ரொம்ப வந்து முக்கியமானது அப்படின்ட்டு அதுக்கு பாடல்கள் இருக்குங்க. ஏன்னா நான் உணர்ந்ததை தான் நான் பாடமாக வந்து போட்டிருக்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. அதை இது இதில் எக்ஸாக்டாக சவாசனத்தை பண்ணு அப்படின்ட்டு ரெண்டு மூணு பாடலில் குறிப்பு இருக்குங்க இந்த விஞ்ஞான பைரவத்தில். அதான் அந்த உடலின், இது வந்து பதினஞ்சாவது பக்கத்தில் வர்றது. உடலின் மத்தியை மிருதுவாய் கிடத்தி கரமும் காலும் காற்றில் மிதந்திட உருநிலை அதனில் உறுதியாய் நின்றிட பீரிடும் ஞானம் முழுமையதாகும். சவாசனம் இது. அடுத்து அமர்ந்தோ கிடந்தோ அயர்ந்து இருக்கையிலே ஆதரவற்று உடல் மிதப்பாய் பாவிக்க, லெவிடேஷன் மாதிரி இது பாவிக்க, நொடிப்பதோர் போதில் பதிவுகள் அழிந்திடும், நொடியதில் நெடுநாள் வினை தொடர் அழிந்திடும். கர்ம வினைகள்லாம் வந்து போயிடுங்க நம்ம இந்த மாதிரி. அதான் வந்து தியானம் மைத்தவம் இது. அதான் இருபத்தி நாலு மணி நேரம் இது சவாசனத்துடைய பாடல். இது பதினஞ்சாவது பக்கத்தில் இருக்குது. இந்த நான் இந்த டெஸ்கிரிப்ஷனில் போடுறேன் இந்த லிங்க், இந்த தமிழில் இருக்கக்கூடிய இந்த விஞ்ஞான பைரவம் ம் தந்திரம். இது வந்து நம்ம வந்து ஏற்கனவே ஒரு நூற்றி தொண்ணூற்றி அஞ்சாவது பாடல் நம்ம ஆத்தமனையால் அகத்தில் இருக்க காத்தமனையாலை காமுடும் கல்வர் காய்ச்ச பலாவின் கனியுண்ண மாட்டாது ஈச்சம்பழத்துக்கு எதிர்விட்டுவார்கள்னு ஒரு திருமந்திர பாடல் ஃபர்ஸ்ட் தந்திரத்திலே வந்துடும். அந்த பாடல் அப்படியே டிட்டோ. அந்த ஆத்தமனையால்னா என்னன்னு யாருக்கும் தெரியாது, டிக்ஷனரியிலலாம் இல்லை. நான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டேன், ஆத்தமனையால்னா குண்டலினி சக்தி அப்படின்ட்டு ஞானம். இது அப்படியே ஒரு எக்ஸாக்டாக வந்து பதிமூணாவது பக்கத்தில் ஒரு பாடல் இருக்குங்க. ஞாலத்தில் வாய்த்திடும் பெண் சுகம் தனிலும். ஞானத்தில் வாய்க்கிற பெண் சுகம், புரிஞ்சுக்கோங்க. ஞானத்தின் ஆனந்தம் பன்மடங்காகும். தேவியின் நிலையில் தெய்வத்தை தொடுவார், மேவிடும் ஆனந்த வெள்ளத்தில் படுவார். எவ்வளவு ஃபேண்டாஸ்டிக்குங்க இது. எளிய தமிழ்ல அவ்வளவு இது சூப்பராக இருக்குங்க. பாருங்க, நிறைய பாடல்கள் இருக்கு. இந்த அதாவது விதரப்படாத வண்ணம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சாவது பாடல், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது பாடல். இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு பார்க்குறேன் இந்த விஞ்ஞான பைரவம். ஏன்னா இது திருமந்திரத்தில் இருக்கக்கூடியதான். எனக்கு ரொம்ப எளிமையாக இருக்கிறது. ஏன்னா திருமந்திரம் வந்து நான் ஒரு ஏழு வருஷமாக படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நம்ம உடைய பேசக்கூடிய வேத நூல். ஸோ நம்மளுக்கு எல்லாத்துக்கும் வந்து கிடைக்கும், விடை கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சாவது பாடல் என்னன்னு பார்ப்போம். அந்த பாடலுக்கு இங்கே என்ன இருக்குது அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சாவது பாடல். கதறு பதினெட்டு கண்களும் போக சிதறி எழுந்திடு சிந்தையை நீரும் விதறுபடா முன்னம் மெய்வழி நின்றால் அதிர வருவதோர் ஆணையம். விதறுபடான்னா அதான் வந்து கடும் சுத்த சைவம், அந்த தாரணி நான் அந்த நிலை, நான்கு நிலைகளில் இது கடுமையாக இருக்கக்கூடியது தியானத்தில் வர்றது. அந்த இந்த பாடலில் வந்து உடலதும் இயல்பாய் குலுங்கிட, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ஃபிட்ஸ் வர்ற மாதிரி இந்த மாதிரி எல்லாம் இருக்கும், நிறைய வீடியோகளில் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். அந்த மாதிரி உடலதும் இயல்பாய் குலுங்கிட அசைந்திட திடமதுவாக சமநிலை வாய்க்கும். அதுக்கப்புறம் தான் சமநிலை வாய்க்கும். தேவி இந்த நிலை அடைந்திடும் மாந்தர் தெவிட்டாயிரை நிலை நதியினில் கலப்பர். பா, என்ன ஒரு ஃபென்டாஸ்டிக் வேர்டிங்ஸுங்க பாருங்க. அதான் வந்து இந்த சவாசனம், அதுக்கப்புறம் இந்த இது விதறுபடா முன்னம் வந்து அதிர வருவதோர் ஆணையுமாமே. அது வந்து இன்னொரு பாடலில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது பாடல். இது ஒன்பதாவது தந்திரத்தில் வருது. எட்டு ஏழு எட்டு ஒன்பது இதில் நிறைய மிக்ஸு. காரணம் நான் ஏற்கனவே திருமந்திரமே நான் சொல்லியிருக்கிறேன், வந்து தலைப்புகளெல்லாம் பார்க்காதீங்க, ஜஸ்ட்டு படிச்சுக்கிட்டே இருங்க. தன்னால் எல்லாம் ஒரே வட்டத்துக்குள்ளே வர்றது. ஆரம்ப கடைசியில் எங்கே முடிக்கிறது, இது எவ்வளவு அலைகள் இருந்தாலும் அது ஒன்றா சீராக கொண்டு வந்துடும். நம்ம படிக்க படிக்க அது புரியும் நமக்கு. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அந்த பாடலில் விதறுபடா வண்ணம் வேறிருந்து ஆய்ந்து பதறுபடாதே பலமறை பார்த்து கதறிய பாலை கடந்து அங்கு கற்பனை உதறிய பாலில் ஒடுங்குகின்றேனே. சமாதி நிலையில் இது ஒரு நிலை, நிறைய சமாதி நிலை இருக்குது அந்த இதில் வந்து இது. ஸோ இன்னைக்கு வந்து இந்த மாதிரி விஞ்ஞான பைரவ தந்திரம் காஷ்மீரில் இருக்கக்கூடிய சைவர்கள் அந்த மொழியில் இருக்கு பின்பற்றக்கூடிய ஒரு தந்திர நூல். அது வந்து வடமொழியில் இருக்குது. இந்த தந்திர நூலானது நூற்றி பன்னிரெண்டு பாடல்களை கொண்டிருக்கு. அந்த நூற்றி பன்னிரெண்டு பாடல்களும் திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய பாடல்களில் ஒரு பாடல் கூட தவறலை, எல்லாமே திருமந்திரத்தில் இருக்குது. அதான் நான் சொல்ல வேண்டிய வந்த இது. ஸோ சூப்பராக இருக்குது, படிங்க, பார்ப்போம். நிறைய பாடல் அதான் நூற்றி பன்னெண்டு பாடல். இன்றைக்கி ஒரு பத்து இருபது பாடல் இப்போ கவர் பண்ணலாம்னு நினச்சி வந்தேன். பட்டு சேம் டைம் எனக்கு இல்லை, உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். பட்டு யாருக்கு கேட்கணுமோ கேட்டுக்கலாம் கேட்டுக்கலாம். ஸோ இந்த நிறைய பாடல் இருக்குங்க. முடிஞ்சால் அடுத்த வீடியோவில் பார்ப்போம் மிச்சம் இருக்கக்கூடிய பாடல்களில். யாருக்கும் விருப்பம் இருந்துச்சுன்னா கமெண்ட் போடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நான் அந்த வீடியோவை மாற்றி இந்த விஞ்ஞான பைரவ தந்திரத்தில் இருக்கக்கூடிய டெக்னிக் <laughs> மெய்த்தம் ஆக்சுவலாக அது பார்க்கலாம். ஓகே, எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி நண்பர்களே.